இதுக்கான போடுறீங்க, கொண்டு போடாதோ கொண்டு போடாதோ.
வந்துருக்கு. நம்ம உனக்கு அவிஞ்சிட்டேம்மா.
நல்ல கலராக வந்தது ரெண்டு
ம் ம் பார்த்தீங்களா, நல்லா நீட்டாக கிடக்குது. நாங்கள் எப்படி இருக்குன்ட்டு சாப்பிட்டு பார்த்து சொல்கிறோமா. உண்மையிலே நல்லா தான் இருக்கும்.
புட்டும் மேலே ஒரு படி தானே.
ம்
என்ன கோதுமை வெள்ளை புட்டும் அதுவும் நல்ல
ஹாய் ஹாய் ரோஸ், எல்லாருக்கும் வணக்கம். நான் காயந்தன். இது எங்களோட அம்மா. இன்றைக்கு என்ன செய்ய போகிறோம்னு பார்த்தீங்களா, அம்மா இன்றைக்கு என்ன செய்ய போகிறோம்?
புட்டு, குழல் புட்டு.
குழல் புட்டும் அடுத்தது கத்தரிக்காய் சட்னி. என்னம்மா அது நாங்கள் முதல்ல ஒரு வீடியோவில் நாங்கள் தனியாக போட்டாங்க.
அது தனியாக செய்து காட்டினாங்களோ.
தனியாக போட்டாங்களா? அது ஒரு வீடியோவில்
இது நாங்கள் குழல் புட்டோட போட போகிறோம், செய்ய போகிறோம்.
நல்லா இருக்குமாம்மா.
ஓ சாப்பிடு.
ரெண்டும் நல்லா தான் இருக்கும். வேண்டாம், இன்றைக்கு ஞாயிற்றுக்கிழமை தானே நாங்கள் இன்றைக்கு மிளகறி அதுக்காண்டி இதெல்லாம் எடுத்து வச்சுக்கிறோம்.
ம்
வேறு லெவலில் இருக்கும். இன்றைக்கு அம்மா செய்து தருவா. சரி, அதுக்கு முதல்ல எங்கள் சேனலுக்கு பெஸ்ட் டைம் வரீங்க, மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி அந்த பெல் பட்டனை கொடுத்தீங்கன்னா நாங்கள் போடுற வீடியோ உங்களுக்கு உடனுக்குடன் பேரும். சரி, தேவையான பொருட்கள் என்னென்னு பார்ப்போம் வாங்க.
சரி, பார்த்தீங்கன்னா இது கோதுமைமா அரை கிலோ. அது நாங்கள் நல்ல வடிவாக வறுத்துங்க. பார்த்தீங்களா, வேறு கலர்லாம் வந்துட்டுருந்துச்சு.
நாங்கள் தான் புட்டை வச்சு காட்டுறோமோ இல்லை இன்னும் குழல் புட்டு செய்து காட்டினாங்களாண்ணே.
ஓ கோதுமை இல்லை, நாங்கள் முதல் ஒரு வச்சு நாங்கள் அரிசிமா கோதுமை புட்டு.
ம்
இது கோதுமைமா வறுத்துருக்குறோம்.
வறுத்து வச்சுக்கிறோம். ம்
வறுத்தபடியாக பாருங்க என்ன வடிவாக இருக்குன்னு சொல்லி.
ம் ம் புட்டு.
புட்டு அவிச்சு விட இன்னும் நல்லா இருக்கும். இது தேங்காய்ப்பூ, இது புட்டுக்கு வெங்காயம், கருவேப்பமில்லை, பச்சை மிளகாய், கத்திரிக்காய் நாங்கள் கழுவி வச்சுருக்குறோம்.
ம் ம் அது ரெண்டு சோஸ்.
முழுசாவே அப்படியே கழுவிட்டோம். இது உப்பு.
ம்
சரி, நாங்கள் குழைப்போம்.
இது உப்பு போட்டு குழைக்கணும்.
ம்
சுடுதண்ணிக்கு என்ன
ஓ சுடுதண்ணிக்க. சரி, நாங்கள் குழைப்போம். ம்
பார்த்தீங்களாண்டா, குழல் புட்டு நாங்கள் முதல்ல செய்து காட்டினாங்க நம்ம.
ம் அது அரிசி மாவில்.
ம் கோதுமை மாவில் சரியாக புகைக்குது.
இது கோதுமைமா வரும். ம் அது அடுப்பெரிய மட்டும்தான்.
ம் இந்த பழத்துக்கு கொண்டு வரணும் நம்ம.
ம்
நாங்கள் வீட்டில் யூஸ் பண்ணுற இதை நம்ம என்ன நீட்டு சில்வர்.
அது நீட்டு சில்வரன்.
என்ன பேருங்க?
நாங்கள் கையால் குழைக்கிறோம்மா, இதெல்லாம் குழைக்கிறோம். நாங்கள் வீட்டேயும் அப்படி தான் குழைக்கிறோம் நாங்கள்.
நீட்டு சில்வர். ம் இந்த அம்மா ஒரு எப்படின்னு நினைக்கிறேன், ஒரு 1000 புட்டு கிட்ட வச்சிருப்பீங்க போல இதில்.
ம்
சரி, வடிவா குழைச்சவனை பார்ப்போமா.
சரி, எல்லாம் குழைச்சி எடுத்துட்டோம். இனி கொத்துவோமா?
ம் புட்டு இப்படி தான் கொத்தணுமா என்னம்மா?
ம் ம்
நீங்களும் வடிவா கொத்தி கொத்தி வடிவா புட்டாவீங்க.
முந்தி அம்மாக்கள் இந்த காலத்தில் அவே கையாலேயே சுடு தண்ணி விட்டு கையாலேயே குழைச்சி தான் தண்டுறவ பொட்டியில்.
ம் ஆ
பிறகு இப்போ சரியா காலங்கள் மாறிக்கொண்டு வந்துருக்குது. நாங்கள் அம்மா கையாலே நல்லா நீட்டாக அடுப்பா புட்டு வடிவா குழைச்சி.
எங்கள் அம்மாம்மா அப்படி தான் செய்கிறவ. ம் ஒரு பதத்துக்கு கொண்டு வருவா அம்மம்மா. என்ன ம்
ஓ நல்ல வடிவா குழைச்சி நீட்டாக. எங்களுக்கு அப்படி பழக்கம் இல்லை. நாங்கள் அப்படியே இந்த சில்வராலேயே வடிவா சுடு தண்ணி விட்டு பிரட்டி குழைச்சி போட்டு குழைக்கிற.
ம்
அம்மா வடிவா செய்வா. அம்மா நீட்டாக அப்படியே எடுப்பா.
இது நாங்கள் கொத்தி தான் எடுக்கணும் நம்ம.
ம்
அதான் ட்ரைனிங் தானே நம்ம அம்மா பழக்கம். ம்
புட்டை கையாலேயே குழைச்சி எடுப்பா.
இல்லை கொத்தி போட்டு பார்ப்போமா?
கொத்தி போட்டு இதுதான் அது அடை.
என்ன
அதை இப்படி போட்டுட்டு ரெண்டைக்கார திருப்பி திருப்பி இதுக்கான போடுறீங்க, கொண்டு போடாதோ கொண்டு போடாதோ.
அடையாண்டு சொல்கிறது. ம் ம் அதான் கீழே இதில் வச்சுக்கலாம். என்ன மாதிரி கொஞ்சம் மேலான தேங்காய் பூ போட்டுட்டு
ஆ தேங்காய் பூ போடுவோம்.
குளிர் புட்டுன்னா நல்லா தான் இருக்குண்ணே.
சரி, இது 3 படை தான் போடலாம்.
ம் வருத்தமாக ஒரு கலர் வருமே நம்ம இந்த கலரில் வருமே, அதான் நல்ல.
ஓ, வேறு கலர் கலரில் வரும்.
ஏன்னா
இது கணக்கை போட்டு 2 அடை தான் இருக்குது.
நீ ரெண்டு இடம் வைக்கலாம், வேண்டாம் நாங்கள்.
கணக்கை போடுறது கொஞ்சம்.
ம்
அடுத்தது 3 வைப்போம். சரி, இப்போ வைப்போம். எங்க மூடி
ம் சரி, அவங்க கொண்டாட்டம் நாங்கள் அப்புறம் கத்தரிக்காய் வெட்டுவோமா?
அவிஞ்சிட்டும் பாரு கத்திரிக்காய். சரி, பார்த்தீங்கன்னா அவிஞ்சிட்டது பிறக்குவோம்.
இங்கே பார்த்தீங்கன்னா நாங்கள் கத்தரிக்காய் பண்ணிட்டோம் வேணாம்மா. ம் பட்ட பட்டவா.
நாங்கள் இப்போ வித்தியாசமாக வெட்டி இருக்குது. முதல்ல சட்னிக்கு நீள நீளமாக வெட்டினாங்க, இப்போ வட்டம் வட்டமாக வெட்டி இருக்கிறோம்.
ம் குழல் புட்டு வேறு லெவல்லாம் வேறுமா ஏன் வந்துருக்கு நம்ம உனக்கு அமைஞ்சிட்டோம்மா.
பார்த்தீங்களா வடிவே நல்ல நல்ல கலராக வந்தது.
ம்
ரெண்டு நாங்கள் போட்டிருக்காங்க, நீளமாக போட்டுட்டேன்.
ம் சரி, இப்போ பார்த்தீங்கன்னா நிறைய இவ்வளோ புட்டு இருக்குது. எல்லாத்தையும் அப்படி கொத்தி போட்டு அம்மா கொத்தி காட்டிட்டா நானும் திருப்பி கொத்துறேன்.
திருப்பி தானும் கொத்துறேன் எப்படின்னு வேறு.
கொத்தி போட்டு தான் அம்மா போடுவோம். எல்லாத்தையும் அவிஞ்சோடனே பார்ப்போமா?
பார்த்தீங்கன்னா நல்ல வடிவாக வந்துட்டுது. எல்லாம் வச்சுட்டேன்.
ம் வேறு லெவலில் இங்கே வேறு இங்கே பூ போலே இருக்கு நம்ம வேறு லெவலில் இருக்கு இங்கே.
என்ன நல்ல கலரை பார்த்தீங்களா? கோதுமைமா வெள்ளை புட்டு ஒரு கலர், அரிசிமா வேறு புட்டு ஒரு கலர். இது நல்ல மஞ்சள் கலரில் இருக்குது.
நாங்கள் தேங்காய் இது சும்மாவே சாப்பிடலாம், நல்லா வாசமாக இருக்கணும்.
நல்ல இதாக இருக்குது பார்த்தீங்களா?
ம் நீட்டாக எடுத்துட்டா இனிமேல் என்ன செய்ய வரமாட்டா, கத்தரிக்காய் சட்னிக்கு தேவையான பொருட்கள் வந்து எடுத்து வச்சுக்கிறோம்.
நல்லா நீட்டாக எடுத்துட்டோம். நாங்கள் கத்திரிக்காயை நாங்கள் வட்டம் வட்டமாக தான் வெட்டி இருக்கிறோம்.
ம்
வித்தியாசமாக இருக்கா செய்து பார்ப்போம்.
சரி, சூடாக.
இன்னும் சூடாகட்டும்.
ம்
இது நாங்கள் இப்போ ஒரு கத்திரிக்காய் தான் போடலாம். பார்த்தீங்களா? அதுங்களா
ம் ஏ ஒன்றா போடுறது வாழைக்காய் பறிக்கிற வரைக்கும் உங்களை பார்க்க.
இது மற்ற கத்திரிக்காய் மாதிரி போட்டால் இதண்டா
ம்
என்ன பார்க்கல சட்டிக்காய் போட
ம்
கேட்குது.
நான் பொரிஞ்ச ஒன்று வேறு பார்ப்போமா?
கொஞ்சம் தான் பார்க்கலாம். புரிஞ்சாங்க பார்ப்போம்.
பொரிஞ்ச ஒன்று வேறு பார்ப்போம்.
என்ன எடுப்போம். நாங்கள் முன்னுக்கு எடுத்துட்டோம்.
ம்
இப்போ ரெண்டாந்து தான் காட்ட போகிறோம் உங்களுக்கு.
வேறு லெவலில் இருக்குங்க.
சரி, நாங்களே நீ ரெண்டாவது தேங்க போட்டு விடுவோம் கிடக்கிறது.
மற்றது எல்லாம் பொரிச்சோட பார்ப்போமா? என்னம்மா?
சரி, பார்த்தீங்கன்னா நாங்கள் முன்னுக்கு காட்டையில், ஏன்னா நாங்கள் முதலும் இப்படி செய்து நாங்கள்லானே அதெல்லாம் நாங்கள் காட்டையில் இப்போ பொரிச்சு எடுத்துட்டோம்.
ம்
அந்த வெங்காயத்துக்குள்ளே நாங்கள் கத்திரிக்காய் பொரிச்சதை எல்லாத்தையும் போட்டு தண்டுவோமா.
வெங்காயம் கருவேப்பிலை பச்சை மிளகாய் எல்லாம். ம்
தாங்க வட்டி சோஸ் பேக்கெட்.
ம் சோஸ் பேக்கெட் அன்றைக்கு வாங்க 20 ரூபான்னு சொன்னாங்க. நம்ம இப்போ 10 ரூபா. ஒரு ஒரு கடைக்கு ஏற்ற மாதிரி விட.
அது விட்டுது. அதை ஒரு கடையில் பொறுத்து
ம்
பார்த்தீங்கன்னா என்ன இதாக இருக்குன்னு
ம் நல்லா இதாக வந்துடும். நம்ம சோசும் கூட நல்ல வாசமாக இருக்குது. சரி, நான் இறக்கினோட பார்ப்போம். நம்ம என்ன பார்க்க நல்ல வடிவாக தான் இருக்கு. நம்ம என்ன ம்
பார்த்தீங்களா நல்ல நாங்கள் மட்டம் மட்டம் மேலே வட்டி இருக்கிறோம்.
சரி, அங்கால இது இருக்க இதில் பார்த்தீங்கன்னா நாங்கள் புட்டை தூக்கி வைக்க போகிறோம். என்னம்மா?
ம் வைங்க வைங்க
ம் ஜீரோ வேறு லெவலில் இருக்குதா?
வைக்கலாம் வைங்க.
ம்
ம்
வடிவுக்கா?
சும்மா வைங்க. ம்
ம் கொஞ்சம் வயிறோட பொரிஞ்சு பொரிஞ்சு அப்படி போகிறட்டும். போடும் நல்லா தான் இருக்கு நம்ம.
ம் சரி,
சரி, இதை பார்த்தீங்கன்னா நல்லா நீட்டாக கிடக்குது. நாங்கள் எப்படி இருக்குன்ட்டு சாப்பிட்டு பார்த்து சொல்கிறோமா? உண்மையிலே நல்லா தான் இருக்கும். சரி, பார்த்தீங்கன்னா பார்க்கவே இல்லை, வாய் உருது அவ்வளோ நல்லா இருக்குது.
நல்ல வடிவாக இருக்குது.
நம்ம இங்கே வேறு லெவலில் இருக்குங்க இருக்கும் அந்த மாதிரி இருக்குது.
பார்த்தீங்களா என்ன வடிவாக இருக்குன்னு பாருங்க. ம்
சரி, நாங்கள் இதை ஆமாம், நீங்களும் கொஞ்சம் ஒரு பக்கத்தில் சாப்பிடுங்க, நானும் ஒரு பக்கத்தில் சாப்பிடுவோம்.
எனக்கு வேண்டாம், நான் இப்போ தான் சாப்பிட்றேன். வில்சன் ஹவுஸ் சாப்பிட்றாங்க நாங்கள் ஹவுஸ்.
அந்த விசண்ட் ஹவுஸ் சாப்பிட்றீங்க. நான் இல்லை என்னம்மா?
நான் போவேல வில்சன் கொண்டு வந்து சாப்பிட்னாங்க.
ம் நல்ல பொடி என்ன?
நீங்கள் சாப்பிடுங்க. ஓ
உண்மையிலே நல்லா தான் இருக்கு. இங்கே இல்லை என்ன தன்மையா என்னம்மா? இங்கே வேறு லெவலில் இருக்குங்க.
ம் சாப்பிடுங்க. குழல் புட்டும் மேலே ஒரு வடிவு தானே.
ம்
என்ன கோதுமை வெள்ளை புட்டும் அதுவும் நல்ல வடிவு. இது நல்ல வடி, மஞ்சள் கலராக நல்ல இதாக இருக்குது.
உண்மையிலே நீங்களும் செய்யாத நம்ம கிடக்கு.
பாருங்க, நான் இந்த சாப்பாடு என்ன பார்த்தீங்கன்னா என்ன செய்கிறான்னு. இது நானும் செய்தேன்.
உண்மையிலே வேறு லெவலில் இருக்கு.
நான் இது.
சோசும் போட்டு அது நல்லா இருக்கு.
ம் பட்டம் நாங்கள் ரெண்டு ஒரு நீள நிலைமை பிரிக்கிறது இல்லை. அப்போ என்ன பட்டம் பட்டமாக அடிச்சு கண்டிப்பாக செய்தான் பார்ப்பேன்.
இதை பார்த்துட்டு உண்மையிலே கண்டிப்பாக செய்தான் பார்ப்பினேன் பாருங்க அம்மா. சரியோ?
இதே மாதிரி நீங்கள் செய்து பாருங்க.
உண்மையிலே கண்டிப்பாக செய்தான் பார்ப்பினேன்.
உண்மையில நல்ல வடிவாக கிடக்கு.
செய்து பார்த்தா அடுத்த வீடியோவில் உங்களுக்கு கொமெண்ட்ல சொல்லணும் நீங்கள் என்னம்மா?
சொல்லணும் எப்படி இருக்குன்னு சொல்லி.
உண்மையிலே செய்து பார்த்தா ஏன்னா அவ்வளோ நல்லா பார்க்க நல்ல வடிவாக தான் இருக்குது.
ம்
திருப்பியும் காட்டுறேன்னு பாருங்க கொஞ்சம். உண்மையிலே தான் கிடக்கு.
நல்லா தான் கிடக்கு. சாப்பிட்டு சாப்பிட்டு சொல்கிறேன், நல்லா தான் கிடக்கு, நல்லா தான் கிடக்குன்னு.
ம் நல்லா இருக்கும், நல்லா தானே இருக்கும்னு சொல்லுவோம்.
ம்
நான் புட்டுலேயே குழல் புட்டு வந்து நல்லது என்னம்மா?
நல்ல டேஸ்ட்டாக இருக்கும்.
ம்
மற்றது தேங்காய் பூ நாங்கள் எல்லாம் ரெண்டு பக்கம் போடுறோம் தானே.
ம்
அப்போ நல்லா இருக்கும். நல்ல வாழைப்பழத்தோட சாப்பிடுவோம் இது.
மறுபடியும் சாப்பிட நல்லா தான் இருக்கும்.
ம்
பார்த்தீங்கன்னா உண்மையிலேயே சத்தியமாக உண்மையிலேயே அந்த பார்க்கவங்களுக்கு தெரியும், நல்லா தான் இருக்கும்.
நல்லா இருக்குது. மற்றது மாவை நல்லா நீங்கள் செய்து பார்க்குறேன்னா நல்லபடியாக வருங்க மாவை.
ம் அது வறுத்தா நல்லா இருக்கும், நல்லா கலராக இருக்கு.
ஓ நல்லா இருக்கும்.
இங்கே பாருங்க கொஞ்சம்.
நல்லா கலராக மஞ்சள் கலராக இருக்குது.
ம்
நல்லா ஒரு மெல்லி சாப்பிட்றதா வேறு கலராக வரும்.
ம்
இது நல்லா இருக்குது.
சரி, எப்படி சாப்பிட்டு கொண்டு இருக்குதோ?
ம் சாப்பிடுங்க.
சரி.
சரி, உண்மையிலே உங்களுக்கு பிடிச்சிருக்கு. இதை பார்க்கவே உங்களுக்கு தெரியுது. நீங்களும் இப்படி செய்து பாருங்க. முடியுமா நம்ம சேனல்?
ஓ.
இதோட எங்கள் சேனல் இல்லை, இந்த வீடியோ முடிச்சுக்கிறோம். எங்களோட சேனலுக்கு பெஸ்ட் டைமாக வரீங்க, மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுவோம். ஏன்னா எங்களுக்கு கொஞ்சம் உதவியாக இருக்கும். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி அந்த பெல் பட்டனை கொடுத்தீங்கன்னா நாங்கள் போகிற வீடியோ உங்களுக்கு உடனுக்குடன் பெறும். இதோட எங்களை வீடியோ முடிச்சுக்கொள்கிறோம். பாய்.